அட யார் அவன்?
என்ன?
அயல்நாடு சென்ற பிள்ளைங்க படிக்குது என்று வருவதாக செய்திரா?
ஐயோ, அப்ப நான் முதல்ல குஞ்சு பிடிக்கணுமே.
டேய் போய் குஞ்சே போய் குஞ்சே பூவே, நான் உன்னை கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அதுதான் சொன்ன, மீன் குஞ்சு பிடிச்சி பொரியல் பண்ணும். என்ன?
உக்காவை மாடு கட்டிச்சாமே, செத்து போச்சே.
ஆமா, செத்து போச்சா? ஐயோ,
ஆமா, எங்க போனா எங்க கடிச்சு போச்சே?
மாடு சாயங்காலம் தான் போயிடறான், போய் பிடிச்சி கஷ்டக்குதுங்க.
சரி. ஐயோ வந்துக்கிறாளா?
வந்துக்கிறோம், 3 சென ஊசி போட்டுக்கிறோம்.
சண்டை வச்சு போட முடியா? சரிப்பா.
அம்மா, அரண்மனை போய் உனக்கு ஆக்கிற வேலை.
சரிடா, எனக்கு ஆக்குற வேலையா?
டேய் டேய், எனக்கு உட்காந்து சாப்பிடுற வேலை, சாப்பிடுற வேலை, சாப்பிடுற வேலை.
ஐயா கூ அதுதான் சொல்ல வந்தேன். சரி சரி.
சரிங்க, நான் ஏற்பட்டு
கண்ணே போயிட்டு வா, போயிட்டு வா. டேய் பூவே, என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள், அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும். என் நாட்டை தளபதி அழைத்து வேண்டாம்.
தமிழகத்தை 18 வருடங்கள் மனத்தில் நின்று 7 வருடம் தமிழகம். இத்தமிழகத்தை நீர்வளம், நிலவளம், குடிவளம், கோவிலிருக்க இத்தமிழகத்தை மொழியாக வழங்குகிறார். இந்த இண்டபுரி நாடு,
இந்த ஒரு நாட்டிலே
போர்ப்படை தளபதி கரிகாலர்கள் மேற்கொண்டு சீர சிறப்போடு வருகிறேன்.
என்னோட வர வேண்டிய
என்னோட வர வேண்டிய
சிலா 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 தோசை செய்துங்கோ அவனை கல்லில காட்டா தோசை
அதுக்கு எங்கண்ணா
கேமரா கேமரா லைட் இல்லை, மேலே மேலே.
தெரியும் வச்சிருப்பாங்க.
படலை படலை, இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. ரைட், ஓகே.
என்னடா பாய் அச்சாடிக்கு ஒரு மரியாதை தேவையில்ல, மண்ணு தட்டு போற மாதிரி தட்டு போற.
உன் அம்மா தாலி அறக்க நல்லவனா சாவுறான், பாய மூணு பாய மாட்டான்டா.
என் ஓடி போய் தேடிங்க வாடா.
தாத்தா குப்பையை போட்டு கொளுத்திடுறீ.
ஏ வாடா, ஏ ரமேஷ் வாடா.
அருமையா போடு, அருமையா போடு.
போடா.
வாடா.
அறுபதே இல்லையா? வயிற்றுக்கு தோத்துங்க போடா நீலாம்.
ஏய், சோறு தாண்டா தின்னுவாங்க.
அதுக்கு என்ன போனா குச்சிங்க பரோட்டா மாவை வச்சு குச்சிங்கண்ணா பெய்மா தான் மயிர் போடுங்க.
ஏ, ஒரு பயத்தான்.
அவனை அடிக்கிற மாதிரிலாம் என்னெல்லாம் அடிக்காது.
ஏன் என்ன பண்ணுவ?
மொத்த தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான், நறுக்கிடுவேன் நான்.
டேய் தூக்கி போட்டு நறுக்கிட்டு
ரொம்ப அடிச்சுன்னு
வார்த்தையே பேச வா.
வரவே மாட்டேங்குது.
அவன் நேரம் சரியில்லை தம்பியா, பார்த்து நேரு எடுக்கிட்டா சாமானா?
போட.
ஆமா அடி வாங்கினா எடுத்தான்னு கேட்குறேன்.
இந்த நாட்டியம் மூன்று நாட்டியம் இருக்கா?
அதன் எத்தனை வை.
இதெல்லாம் காரணம் யாரு?
தல போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
இதெல்லாம் காரணம் யாருக்கு? வா வாடா. அந்த இடத்துக்கு ஆசைப்படாத வா.
யா.
வாடா வா.
டேய்
ஐயோ என்னவோ வச்சுக்கிறாங்கடி அம்மா.
முட்டை மன்னிச்சு வச்சுக்கிறாங்க உள்ள.
மன கட்ட கத்துறாப்பா.
அத்தனை தெரிஞ்சில்ல. ஏன் கை வைக்கிற?
என்ன ஏய் கை வச்ச கத்துக்கு என்ன தெரியுமா?
கை வைக்கிற? நீ கை வைக்காத கத்திக்காத.
வாடா, வார்த்தை.
ஏய் யானா பாய் அடிச்சுக்காரப்ப எனக்கு என்ன நோவு தாயினா?
ஏன்னா
நோல நோல
ஆஹா உள்ள துணி கட்டிக்கிறேன். அம்மா இப்பதானே நோவுது எப்போ.
துட்டு மா துட்டு துட்டு மா துட்டு.
என்னப்பா துட்டுமா? என்னப்பா என்ன என்ன துட்டுடா துட்டு வா பாப்பா. பார்த்தா உன்னை மட்டும் தான் 10 மாசம் பார்த்தாங்க, என்ன 8 மாசம் வேற வரக்கூடாது. 2 நாள் லீவு கேட்கண்டாம.
நான் ஒரு அடி தான் அடிச்சேன்.
ஆ தெரிஞ்சில்ல.
வா வா, ஒத்துக்கிறேன்.
என் நச்சுனா உங்க அம்மா சிலுக்கு, என் நச்சா உங்க அம்மா சிலுக்கு.
ஏப்பா எங்க அம்மா சிலுக்கா இருந்தாலும் பரவாயில்லடா. டேய் என் அச்சு இல்ல,
என்ன
இந்த வாடா
அடிக்காதரா போய் கிடக்காரா?
எங்க அம்மா பேர் சிலுக்கா, எங்க அம்மா பேரு
என்ன ஏய் சரி
ஈஸ்வரி.
மகேஸ்வரி.
பொக்க மகேஸ்வரி
ஈஸ்வரியா? யாரா அவன்?
வருவாய்.
டேய் நான் யாரு பேர் பட்டவன்?
உம்மால கேட்டா தெரியும். ஏய் யார் எப்பேர் பட்டு கேட்டல நீ?
வீராதி வீரன் சூராதி சூரன்.
ஆமா தூத்தோச்சி பேரன் வீராபுரா புறாகரா.
ஏய்
அப்படி சொல்லு. டேய்,
ஓ
கூப்பிட்டு ஒருவர் அழுத்தோடு யாத்திரை வேண்டி
நீ
ஆமா நல்லதுக்கே காலம் இல்ல சாமி.
ஏண்டா அவனை காரணம்? ஏண்டா
நாட்டுல நல்லவங்களா வாழவே முடியாது பெருசு ஐயா.
ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வோம் உங்களுக்கு.
எதுக்கு?
என்னங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடை வாங்கிட்டேன்.
சரி,
வாங்கின துட்டு 10,000 திருப்பி கொடுத்துட்ட கம்மியாட்டு இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
லூசா அவன்
லூசு மேட்டா கேட்டுக்கிறான்.
டேய் வாகனம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன் கேக்குறான்?
கேக்குறேனே குடும்ப அண்ணா அண்ணா சரியா சரியா இருந்தா அப்படியே விட்டுரு.
எப்படி வாங்க சொல்லு.
மறுபடியும் கை வைக்காத. இது ரைட் அப்படி தள்ளி உட்காந்து அதை கை வைக்காத.
அப்படியே விட்டு அப்படியே பிளாஸ்டிக் போட முடிஞ்சு போய்.
காரணமே இல்லாத அச்சு கிடக்குறான். அந்த மாதிரி ஆயிடும். அப்புறம் எல்லாம் உன்னால் தானே. நோ ஏய் டபுள் சாத்து விடாதா.
யா
லோன் கொடுக்குறேன்.
கடன் வாங்கினா கடன் திரும்பி கொடுத்துட்டேன். அப்படியா கேட்கிறான் அவன்.
ஏங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கேட்டா ஐயா, அதுவும் வட்டிக்கு தான் தருவோம்னா கம்மி வட்டிங்க, 100க்கு 10 ரூபாய்,
சரி சரி, எவ்வளோ?
என்னப்பா நான் குடும்பம் கொடுத்தா பிக்கெட் லோன் கொடுத்தா
100க்கு 10 ரூபாய். ஏ அவன் வந்து நான் வாங்கி வாங்கிட்டு சொல்லியிருந்தானே, நம்ம குடும்ப கஷ்டம் தானே போய் கேட்கறான்.
இல்ல அது கூட 10 ரூபாய் வட்டியா? நல்லா இருப்பானா?
அதுவும் வார வட்டி, வார வட்டி.
ஆ
வார வாரவா
சரியா போச்சு போ.
அதுவும் பணம் கொடு.
சத்தியமா அவளை கை கால வந்து போறான்.
அட போனா போய் மர விடு.
ஆ என்னட்டு
பணம் கொடுக்கும் போதே சொல்லிதான் கொடுத்தாரு. எப்பா நீ அசலைய போனா விடு, வார வாரம் வட்டி கொடுத்துரு அப்படின்னா.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
110 ரூபாய் 1000 ரூபாய்க்கு எவ்வளவு ஆகுது?
100 ரூபாய் ஆச்சு.
100 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய் சரி. ஆ ஆமா
பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா. 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துட்டா கம்மியாச்சு இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
பணம் வாங்கி 10 வாரம் ஆச்சு.
ஆமா 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், 10,000 கொடுத்துட்டு இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
வாரம் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 10,000 என்ன போச்சு? எப்படிதான் சரியா போகுது?
என்ன எப்படி சரியா போவான்?
கொஞ்சமா யோசனை முடிச்சாங்க.
யாரு என்ன?
டேய் நீ கொடுத்தது வார வாரம் கொடுத்த பாரு,
அது வெறும் வட்டி வரைக்கும் தான் கொடுத்துக்கிறேன்.
அசல எப்படி திருப்பி தருவேன்?
பணம் கொடுத்து லூசா, வாங்கின நான் லூசா, கேட்கற நீ லூசா?
எனக்கு தெரியல, நீதான் சொல்ல.
என்ன தெரியாத பேசிக்கிற?
ஏண்டா
ஏங்க ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு எவ்வளவு ஆகுது?
10,000 பா, 10,000.
அவன் கிட்ட நான் வாங்குறது எவ்வளோ? வாங்கிட்டு துட்டு சரியா போச்சு, கம்மியாச்சு ஏன் கேட்கறான் துட்டு?
சரி, இதை அவன் நம்ம மறைக்கலாம்.
உன் பேர் சொல்ல வரேன்.
மடிக்கிடுவார் சாலமன் பாப்பையா.
வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்த பத்தியா?
10 வாரம் கொடுத்துட்டேன்.
ஆமா சரியா போச்சு.
10,000 ரூபாய் சரியா போச்சு.
நீ கொடுத்தது அசலு, வட்டி எப்படி தருவேன்?
வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்துருந்தா என்னடா இது?
இப்ப நான் லூசா, நீ லூசா?
ஏய் நீ கொடுத்தது வெறும் அசலு, வட்டி எவ்வளவு தருவ?
ஏங்க ஏ வார வாரம் கொடுத்துரு 1000 ரூபாய்.
வட்டியா
ஐயோ கணக்கே தெரியல. உன்னை யாரா பாய் கணக்கு தளபதியார போட்டியா?
கணக்கு எனக்கு தெரியலையா? கணக்கு எனக்கு தெரியலையா? ஏய் இப்பவும் சொல்றேன், நீ வார வாரம் கொடுத்தது அசல் அசலாவே இருக்கட்டும்.
வானா விடு, வானா விடு, நமக்குள்ள சண்டை வேணாம்.
விட்டுரு, சண்டை வரா.
நீ தளபதியார், நான் காவலாளி.
ஆமா
பணம் கொடுத்து எங்கேயோ இருக்கிறான், நமக்குள்ளேயே சண்டை.
ஆமா, அதனால
நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு,
எப்பா சாமி வாரம் 2000 10,000 கொடுத்துட்டேன், சரியா போச்சு.
நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துட்றேன். 10 வாரம் கொடுத்தா 20,000 சரியா போச்சு.
வட்டி எப்ப கொடுப்பேன்?
வார வாரம் 2000 கொடுத்துறேன். என்ன
சரி அசல் எப்ப திரும்புவேன்?
அட 20,000 தான் கொடுத்துட்டேன், அசலி ஏன் கொடுக்கணும்?
ஏண்டா நீ வரல
ஒண்ணு இதுலயும் வரல, வட்டியாச்சும் கொடுக்கணும்.
நீ எதுலையும் வரமாட்ட.
வட்டி எவ்வளோனா முதல்ல முதல்ல எவ்வளோனா வட்டியை தாண்டுற.
தாண்டுற,
நீ எங்க போனாலும் உன் கணக்கு
தெரியாது.
இந்த விஷயத்துக்கு நீ செட் ஆக மாட்ட. நீ
செட் ஆக மாட்டாங்க, செட் ஆக மாட்டாங்க. ஜல்லிக்கல் சிமெண்ட் செட் ஆக மாட்டானா?
வா
வர வர ராஸ்கோல்
வாப்பா திராஸ் கோல், உங்க அம்மா வீஸ் கோல்.
ஏய்
அம்மா தர்மாகோல்
விட்றா வா பால் கோல்.
ஏய் இந்த இன்ப ஒரு நாட்டு
அதேதான் சாமி, சூப்பர் சூப்பர் சாமி.
என்ன கோல
என்ன கோல?
நீ சொன்னதான் ஜாதி கோல் ஜடா கோல், ஊருக்கெல்லாம் ஒரே கோல்.
இப்ப நான் ஒரு கோல் சொன்னேன்.
அடா அடா
ஏய் இந்த இன்ப ஒரு நாட்டு மறுபடி
தூடா. ஏய் ஆமா.
கார் கோடகர், கார் கோடகர், கார் கோடகர்.
ஏய் பாய் செட்டுக்கிட்டு தொலை படுற பாய், அது மாதிரி கத்தாத.
ஏண்டா சிறப்பான வாழ்ந்து வருகிறேன்.
எந்த குறையில்லாமல் வாழ்ந்து யாரும் கிடையாது.
எனக்கு நிகர்
யாருமே இருக்கக்கூடாது.
ஆமா, மன்னர் வந்து இருக்கிறார்.
இருந்தாலும் வந்த நோக்கம் புறப்படு.
இதுதான் போட்டியா மாத்தியா?
வாழ்க.
அட போடா பிசாசு.
வளர்ந்த நாடு நீர்வழி நெல்லுரம் நெல்வழி குடிவுரம்.
நீர்வரும்
புரியுதா இளவரசர் வருகிறார்.
பாசமென்னும்
ஆளை விடுப்பா வாங்க.
பாசமென்னும் வழி வந்து பாசமலர் தோட்டம் பாசமலர் கூட்டம் தமிழும் ஓரிடமின்றி ஆட வேண்டும் காவியமின்றி தமிழும் ஓரிடமின்றி ஆட வேண்டும் காவியமின்றி தமிழும் ஓரிடமின்றி ஆட வேண்டும் காவியமின்றி.
என்ன கம்மிடா? ஆ ஆ
உங்கள் அன்பு நாங்கள் தானே அண்ணன் தங்கை, நாங்களே அண்ணன் தங்கை, எதையுமே தாங்கிடும் நாளை நமது,
தாய் வழி வந்த எங்கெங்க எல்லாம் ஓர் வழி இன்றி ஒரே வழி சென்றார்.
ஆடுறா. ஒரு ஆள் ஆடியா இருப்பாங்க.
தாய்க்கனியாக நமக்கென
நாளை நமது, நாளை நமது, எல்லாரும் நமது. உங்கள் அன்பு மகன் ஆசிரியர் ஒப்பற்ற மகன் ஒரே மகன் நீங்கள் மனதார வாழ்த்துகிறேன்.
வாழ்க வாழ்க வளக.
வாழ்க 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 சங்கீதா, வாழ்க வாழ்க.
ஏய், அயல்நாடு சென்று இளவரசர் தாயை திரும்பியிருக்கிறார்.
அடடே ராஜ்யங்களை
நடக்க வேண்டியதே.
கோபுரம்.
ஆஜை ஏய் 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 தாத்தா பாத்துடா பாத்துடா.
ஏய்,
ஏய் கௌரியா இந்த நேரத்துல வந்து நிப்பீங்க. ஏய் ஆரம்பத்துல காலை படம் தெரியும். கம்மியாச்சு கொஞ்சம் நவுர்ல பல்பு பீஸ் ஆயிருக்குடா.
ஆமா,
ஐயா யாராவது இல்லடா.
அவனே
வாய்.
வந்த பெண்கள் ஆடுறது பரதநாட்டியம்.
ஆமா, பரதநாட்டியம்
இவன் ஆடுகிறது.
பரதநாட்டியம் ஆடுறா.
தெரிஞ்சுக்கலாம்டா.
ஏடா கெத்தா போனாவிடா கெத்து போகக்கூடாது.
வெத்து போகக்கூடாது. எஸ்.
வந்த பெண்கள் தூக்கி போற வைத்தார்களே.
வர வைக்கல ஐயா.
ஏய்
வேற என்ன வச்சிருக்கா?
வெஜிடபிள் பிரியாணி முட்டை முட்டை வச்சாங்க.
முட்டை முட்டை.
அணுகுண்டு அணுகுண்டு.
ஏய்
வந்த பெண்கள் வாயாசிக்கலடா.
உண்டு வச்சுட்டா பின்னால டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்காரங்களா.
யாரு
வா
ஏய், அந்த பேர் வாய.
இல்லையே போட்டாக்கா
வாய் அடிச்சுக்கலாம். ரெண்டு தம்பி வெக்க வேற எனக்கு போடு. ஐயோ ஐயோ ஐயோ, 1,00,000 ரூபாய் எனக்கு கிளம்படா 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 கிளம்படானோ.
ஐயா வெக்கம் கிடைக்குது.
அப்படி வரேன். யாரைய கடை
வேண்டாம்.
ஆடல் பாடல் அபிநயம்.
ஆஜா எவ்வளவு
வாழ்கம்மா, வாழ்கம்மா.
பார்த்தா மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறாங்க. அப்படியே பொம்மையாட்டி பாரு.
ஆனா தெரியாதாங்க.
தெரிஞ்ச கதை.
வா, ஒரு வீட்டுல வந்து நல்ல விசேஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோ, உன்னை போல ஒரு பெரிய மனுஷனை 4 பேர் நடுப்புற உட்கார வைப்பாங்க.
ஆ
உங்க அம்மாட்டி கம்முன்னு உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்கணும்.
அதானே
ஆமா.
என்ன பிள்ளைகா மாரி நடந்தக்கூடாது. உங்க அம்மா கோஸ் கம்முன்னு நான் பாக்க எப்படி இருக்குது?
அப்போ
உங்க அக்கா தங்கச்சி போதானே இருக்குது.
ஏய் அங்க வச்சாங்க கம்மி ரெடி மாட்டேன்.
ஏன்
அவளை பார்த்தாங்க செத்து போனே முன்னாடி மாதிரி இருக்கிறாங்க.
உன்னை பார்த்தா கூட குட்டி சாத்தா யாவுல விட்டு மறிக்கிறா. அட மணிபாஸ் வாயா கூட போட்டு கவுருவாங்க.
ஏய் போடா, உங்க அனுடா போ.
ஏய், போ. என்ன பண்ண பொம்பளைய பாத்துக்கிறேன் நினைச்சு என்ன அப்படி ஆடிறீ?
அவன் மட்டும் யாரு நினைக்கிற விடு போடாப்பா.
ஏய்.
என்ன
என்ன
அவன் யாருன்னாக்கா?
ஏங்க நம்மள அக்கா தங்கச்சியோட போனோம்னா
ஏய் பொறந்தமுடா, டேய் பொறந்தமுடா.
அதே தங்க மேல கை வைக்கிறான்.
பிறந்தவங்களா?
எப்படியா பண்ணாலும் பேச்சு பேச்சு மாத்தி மாத்தி பாக்குறாங்க.
வாமா வாமா.
வணக்கம் தாத்தா.
ஆடு மாத்தா யார பத்தி தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
என்ன வேலை?
மாவளை மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிக்கால வெளியிருக்கோம்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ தனியா பிடிச்சவனே.
என்ன நானும் கைதான் சொன்னேன்.
நான் கைய சொன்னேன், அவனுக்கு மேல அலையறாப்பா.
நானு நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
ஐயோ இல்ல கெவரப்பாய். என் அக்கா ஒருத்தி வந்திருக்கிறா, என்ன திறக்க போறான்னு தெரியாது.
உங்க அக்கா வர வராங்க. உங்க அக்கா வரட்டும் வரட்டும்.
ஆமாய்யா, பார்த்து ஜாக்கிரதையா இரு.
அவள ஏன்
தொலைச்சாலும் அடிச்சிருவான்.
வச்சுடுவாடா கொல்லாத கொள்ளாதே கருப்பா.
வணக்கம் பெரியப்பா.
நான் பெரியப்பா மணலாக்கிட்டு விரிச்சு போட்டு 40 பேர் உக்காந்துக்குங்க.
வேற எப்படி கூப்பிடுறது?
யார் அவ பெரியப்பா நான் கூப்பிடுவாங்க? ஒரு அன்பா பாசமா ஒரு அங்கிள் ஒரு சித்தில் ஒரு கூகுள் ஒரு 1000 ரூபாய் அமுச்சு விடுமா?
சொல்லுங்க கூப்பு. எனக்கு கொடுக்கறதே 1000 ரூபாய் தான்.
உனக்கு கொடுக்கறது 1000 ரூபாயா? அதுக்கு 2 நாள் லீவ் எடுத்துக்கிறியா? நல்லா இருக்கு, போய் வா.
வணக்கம் அண்ணா.
I love you.
ஏய் மானகாட்டாயா, மானகாட்ட பையா, அண்ணான்னு கூப்பிடுறா, I love யூவா?
ஏண்டா I love யூன்றீங்க?
உனக்கு அறிவு இருந்தா தானே அப்படி சொல்ல மாட்டாம தம்பி தானே போய் சொல்லுவாங்க.
இது I love யூன்றது நான் சொல்றது கேட்டா I love யூன்றது அசிங்கமான வார்த்தை என்ன?
ஆமா.
அன்பான வார்த்தை. ஐயோ
ஏய்,
I love யூன்றது வந்து
அது
காதலுக்கு கிண்ணமான வார்த்தை அது.
அன்பான வார்த்தை,
வெள்ளக்கார கண்டுபிடிச்சது.
எதுக்கு?
I love you அம்மாவுக்கு சொல்லலாம், அப்பாவுக்கு சொல்லலாம், அக்கா தம்பி தங்கச்சி எல்லாருமே சொல்லலாம்.
சொல்லலாம் சொல்லலாம்.
ம்.
ஆமா.
அன்பு பாசம்.
அன்பு அது அவள்தான் சரி போச்சு.
அன்பான வார்த்தை எல்லாரும் சொல்லலாம்.
ஓ, லவ்னா பாசம் இல்லை.
எல்லாருக்குமே சொல்லலாங்க.
நேத்து உங்க அம்மாட்ட சொன்ன தொடர்பு எடுத்து வந்தா
கம்மியாட்டியா எங்க அம்மாட்ட நீ சொன்னா
ஏண்டா நீ தானே சொன்ன அன்பான வார்த்தைங்க, அம்மாவுக்கு சொல்லக்கூடாதா?
அவங்க அவங்க அம்மா கிட்ட அவங்க சொல்லணும்.
அன்பான வார்த்தை கூட அவங்க உங்க அம்மா தான் சொல்லணும்.
இந்த அரைங்கோரமா லவ் பண்ணிட்டு போரு, அதுதான் I love you மாமா, I love you மாமான்னு.
வா ராஜா.
உடம்பு நான் தள்ளி நாட்டுக்கிறேன்.
டேய் தொடாதடா, டேய் தொடாத பேசு.
உடம்பு சரியில்லை அண்ணா.
மாசமா என்ன?
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 அப்பா. தமிழ் ஏத்தி என்ன மரியாதை வந்துக்கிறேன் பத்தியா?
100 ரூபாய் ஏற்றி கொடு, 95 ரூபா அவர் எடுத்துன்னு 5 ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய், யாரா அவன்?
ஆமா சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பான்னு சொன்னேன்.
என்னடா?
காவல்கார போய் சித்தப்பா சித்தப்பா நீங்க
ஏய், நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன். நீ யார்? ஒரு சாதாரண காவல்காரன். இந்த மாதிரி என்ன கூப்பிடுற சித்தப்பான மானையா?
அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முக்கிறாங்கன்னா சொல்ல. ஏமா இந்நேரம் நீயா சித்தப்பான்னு கூப்பிட்டுருந்த இல்லாம ஆம்பளை குரல மிமிக்கிறி இல்லாம பண்ற நீ.
சொல்லு.
இங்க பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னம்மா ஏன்
என் அக்காவுக்கு
ஏமா?
தொண்டை இல்லைன்னா கட்டி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
தொண்டை கட்டி இருக்கு.
அம்மா தாயே, மலையனூர் அங்காளம்மா, நேரா இருக்கிற என்ன கூலி கொடுப்பியோ?
எந்த லைன்ல இருக்கிறோமா? யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா. யாரு பூ சட்டியா? அதிகமா கருவேப்பம் சட்டியா?
யாரு? டேய், வேலைய பாடுற அராயம்.
ஏய் போடியா பால. ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன கேக்குற?
உடம்பு ஊசி வேலை செய்து போயிட்டு
ஏண்டா என்ன ஊசியா?
யாரு அது?
எங்க அக்காவை மாடு கட்சிச்சுன்னு தான் அது ஜன ஊசி 3 ஊசி
சன ஊசி போட்டு தானா?
ஏய், போட வச்சுக்கிறா பாயா.
போட்டு ஆடாப்பா உடம்பு வச்சுக்கிட்டா அப்பத்தி
கம்யூனிட்டி
ஏறு
நாக்குது, அப்பத்தி நாக்குது.
உங்க இனிமேல் எனக்கு மச்சான்டா.
என்ன?
என்னய்யா?
மச்சான் தானே இது?
ஆ
மச்சான்
நீ நான் கம்மு.
ஏய் ஒரு ஆணியும் போட மாட்டாங்க.
ஒக்கா உதடு. ம்.
டேய், வேற அக்கா இல்ல தம்பி இல்ல வெளியே வந்து பேசுறீங்க பாரு.
வீட்டுக்கு போனா தூங்கிடுவோம் போடா.
வாங்கடா உள்ள.
ஓ my God, இப்பதான் மாசமா இருக்கிறாரு.
என்ன?
ஏய்
ஏய் ஏய் ஏய்,
இந்து குச்சிக்கினா பாரு, உடனே விடு, ஃப்ரீ விடு, ஃப்ரீயா விடு.
ஏண்டா
ஓ my God, இப்பதான் ஆகுறா.
சென ஊசி இங்க போட்டா அவன் எப்படி மாசமாவா?
தெரியல எப்படியோ கிராஸ் ஆயிட்டு
ஓ, இருட்டில் மாட்டி நின்று இருக்கிறார்கள்.
டேய் எடுத்துக்கோ என்னவோ.
யோ, அறிவில்ல புத்தி இல்ல உனக்கு.
என்னம்மா? என்ன?
ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிற.
ஐயோ, நீங்களா சுத்தமான லேடிஸா?
மூணு பேர் டூபிள் கேட்டாங்க. ஒரிஜினல்யா ஒரிஜினல்.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பாத்துட்டு நினைக்கிறேன் நானும்.
இதுக்கு தானே குள்ள பையா உன்னை வீட்டு பக்கம் சேர்க்கறதுல வாசப்படியில தொடப்ப கட்ட போட்டோ வச்சுட்டே இருக்கும்.
ஐயோ, வடிவேலுக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரியே பேசுறாளப்பா.
நல்லா கூட
வாமா.
யோ, எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
வா. குழந்தை முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டா அது மன்னரி பிடிக்கலையா? அதனால நாட்டு வந்து சிறப்பா இருக்கணும்.
முடிக்கவில்லையா? நாங்கள் ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கொடுப்போம்.
ஒத்தையில கொடுத்த பிஞ்சு உனக்கு மாடு கட்ட பையன், ஏழை கட்ட பையன்.
ஏய், பணத்தை புள்ள கொடுப்பான். ஆன கட்ட பையா, ஏன கட்ட பையா.
மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேலவும் மேல நானே சொதச்சேன். நான் போகும்போது பொட்டு வச்ச வரவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்த வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக.
அம்மா பிரமாதி அக்கா, பிரமாதி அக்கா.
ஏய்,
ஐயோ ஐயோ.
வாடா போ. ஏய், ஆயிலடா பாயில்டி. என்னடா கம்மியாட்டி முன்ன நாய் ஆயிலாம் கேட்டுக்கிறான். அவன் ஆள் கடமாக்குறானா? அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் எடுத்து ஓடிக்கிறான்.
ஏய் ஏய், என்ன சொல்லுங்கடா?
அவன் ஆயினா.
ஏய், அல்லாய் கிடையாதுடா, ஹாய் அது. ஏய், சீனா, I am a China.
ஏய், இவர் சீனா, இவர் சூனா பானா.
Yeah.
சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய், சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. நீ ஓட்ட போல.
Hey, this is my dance program.
ஆமா, டீச் போச்சு டான்ஸ் ப்ரோகிராம். டீச் போச்சு இல்லடி, டீச் டான்ஸ் ப்ரோகிராம். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, பொங்கல் போச்சா? மாசி மாசம் மசான கொள்ளையோ கொள்ளை.
Hey, This is my dance program. Birthday function.
ஏய் யாரவா சரியானவங்களா?
அம்மா தாலி அழகுறாங்க.
டேய் இந்தாடியே, பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி, டேய் விடு.
நான் ஆயிரம் போடி அம்மா.
This is a Mannar. உன்னை கைட்டு பிடிச்சி போட்டுருவோம். This is a Mannar. Mannar name is a Panchami. இல்லை நாய்சாமி. This is a Maharani. இல்லை முக்கராணி. This is a Maharani. This is a pregnant.
பிறகனன் பிறகனன்.
ஏய், இது any time pregnant, no delivery. ஏய்,
ஐயோ, புரிதாச்சு பேசுறது கூட புரிய மாட்டேன்.
வாய் குட்டி.
இந்த சனி நீட்டம் தாக்கத்துக்கிறான் பாரா.
லேட்டா போச்சு. அது இல்லைங்க, மகாராணி is a pregnant.
என்ன சங்கு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிறான்.
This is a டமார்.
ஓ
டமார், டூ டமார். உள்ள ஒரு டமார் போகுது.
டமார் டமார் ஃபேமிலி. ஏ பிக் டமார் ஸ்மால் டமார்.
எஸ், ஆமா.
Your house you going.
இளவரசர்.
ஏய் ஏய்
அந்த சாமி இல்லை, அவர் சாமியா தான். தளபதியா இல்லை, வாங்கி பேசி
ஏய்
முன்சாமி இல்லை, நாரி சாமி நாராயண சாமி. என்ன கை பிடிக்கிறேன்? This is a Kuppusamy.
This is a Karuppusamy. Karuppusamy Negro man. Black man. வாத்த கை கை ஊத்துற கை காமிச்சுக்கிறான். யார் பா பேத்தியா கலர் செட்டால மூஞ்சி தோல் வச்சுக்கின்னு வாடா. வெள்ளை பெயிண்ட் அடிச்சா கூட வாத்தா கரியால் தான்டா இருக்கு.
This is dance program Bharatanatyam. Bharatanatyam Bharatanatyam தக்க முக்குத்தாக்கு தீனு தக்க முக்குத்தாக்கு தீனு தக்க முக்குத்தாக்கு தீனு தக்க முக்குத்தாக்கு தீனு.
Bharatanatyam. தக்க தக்க தக்கு தக்க.
பொத்தங்க மூஞ்சில செய்து
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
இவனு சீனால டிக்கி போட்டுன்னு
ஏய்
என்னடா வார்த்தை பாக்குறேன் நானு.
யாரு கிடைக்குவாங்களோன்னு பாத்துன்னு ஏய், அது என்ன மோனிங்க மோனிங்கிற போற கிளாசிக்கல் டான்ஸ் சொல்லி தரோம்.
ஏய் தமிழ்நாட்டின் எப்படியா நீ ஒழுங்கா இருந்தா ஏன்டி சும்மா அவெல்லாம் இடிக்கிறான்?
சம்பளம் கொடுக்குறாரு.
அது போய் இப்படி இப்படி ஆட்டிங்களா? யாருவா
ஆகாதுரியா தெரியுமா?
இதுவா மொத்த எலும்பு இடமாற போது இன்னைக்கு பாத்துக்கினே இருக்கு. யாரியவா? தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்ஸ், your western dance. இது பண்ணி அடிச்சலாம் வேணாண்டியே. டான்ஸ் ப்ரோக்ராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா, பாடா
டேய் டேய் டேய், நாட்டு தெரியாத சீனாவுல அழைச்சிட்டு வந்த உன்னை பார்த்து பாருன்றா பாடுறான்.
சி
யார் பாடு? அடி போடி மாத்தா சப்ப பாடு. நீ பாடு, பப்பு பாடு, மாமா பாடு, யார வந்து பாடுறா? சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுறாரா?
என்ன இல்லண்ணா இல்லண்ணா
நானா பாடு? ஆமா ஆமா பாடுடா.
நான் பாடா மன்னர் பாடு, தளபதியார் பாடு, இளவரசர் பாடு, இறக்கத்திலே கம்பளிலே சுத்தமான பாடு யாருன்னா உக்காந்து நம்ம
ஏ சுத்தமான பாடி இல்ல, நீக்ரோ பாடி, பிளாக் பாடி.
அவன் பாடு.
கருப்பு வாய் முடி லைட் போடு.
சரியா பாப்பா
டேய் டேய் டேய், ஏண்டா இது எப்பேற்பட்ட சபை இது? எனது தந்தை நாட்டு மன்னர் மாமன்னர் வந்து கொண்டிருக்கிறார்.
வாங்கி கூட போக மாட்டாங்க.
ஆமா.
என்னடா பேசுறா, ஒண்ணுமே புரியல. என்னடா சொல்றீங்க?
ஓட்டுமா உனக்கு ஓட்டுமா?
ஏய் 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 வேலுடா இப்படி வாப்பா.
ஏய் ஏய், மன்னர் அமர்ந்திருக்கார், இளவரசர் இருக்காரு, ஆறுமே பாடு சொல்ல
ஏய் யாரு வா, சீனாவுல இருந்து வந்து எல்லாரையும் பாடு பாடுங்கிறாடி.
என்ன எல்லாரும் பாடு பாடு. சரியா அங்க அதெல்லாம் ஒரு சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வருது.
போட்டு போடு நாடகத்தை.
ஏய்
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கணும், உடம்பு டேஞ்சர் ஆயிடும். ஓவரா டேஞ்சர்.
சரியா சீனா வந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணீங்க?
ஏய் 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 ஏய், எங்க ஜல்லியா கை எங்காட்டா?
ஏய் டோக்கன் இருக்குடா.
பால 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 வச்சு போனோம்.
முருகாச்சி பேசுறது கூட புரியும் பொழுது யாரோட சரி நீ கவலைப்படாத, உனக்கு தமிழை நான் கத்துற போறேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம். முதல்ல பிள்ளையார் செய்வோம்.
பலா சொல்ல இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையா துளி.
என்ன பண்றது? சரி விடு. முதல் வார்த்தை ரெண்டு தரம் வார்த்தை. ஏய் என்ன பண்ற? முதல் வார்த்தை உம்மா ஸ்பீக்கிங், ஒப்ப ஸ்பீக்கிங், ஸ்பீக்கிங். போறத குமுறுகள் தான் வாங்கி வருவேன். இந்த மாதிரி அங்கால அப்படி இல்லை.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்துக்கு தூக்கி மூடுவாங்க. மாவுல ஒத்தரி எடுத்துருவாங்க. அடி போனா யார் எவா டெரரா ஓப்பனா. ஓய்
ஏய் ஏய், யார் கிட்ட கிட்ட? ஏய் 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 ஏய்,
கம்யூனிட்டி முண்டை ஆன்லைன்ல புக் பண்ணி எடுக்காதீங்கன்னா பனியன் கிளாஸ் எடுத்துட்டு நான் கீழி போச்சு ஐயா.
ஐயா.
கால அகல வச்சாராத.
Oh my God!
ரொம்ப நாளாச்சு கண்கள் ரெண்டை உரசி உரசி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தை புரட்டி எடுத்த குண்டுமல்லி சரகா, அந்த வாலிப உந்தன் மேனியை பூசி.
என்ன மச்சான் உன்னிடம் காத்துக்கோ எனக்கும் தான் அது தெரியும்.
எத்தனை மச்சோம் உன்னிடம் யார் எனக்கும் தான் அது தெரியும்.
அண்ணாண்ட மிளகா தோட்டம் போவாதாங்க.